நம்ம ஐயா காளிமுத்து அவங்களுடைய பொண்ணு, அவங்க நம்ம சொல்ல வேண்டியதில்லை. அவரோட ஒப்பிடும்போது நம்மெல்லாம் ஒன்றும் இல்லை. அவ்வளோ பெரிய தமிழ் பேரறிஞர், அவருடைய பொண்ணு. அப்போ அவ வந்து உங்களுக்கு தெரியும், தலைவரை பற்றி எம்ஜிஆர் அவர்கள்ட்ட அதிகமாக சொன்னது தெரிஞ்சும் தெரியாமலும் விடுதலை போராட்டத்திற்கும் தலைவருக்கும் அதிகமாக உதவியது அவர். இப்போ அந்த அடிப்படையில் அவ அவங்களுக்குள்ள இந்த விடுதலை போராட்டத்தின் மீது இது மீது அவங்களுக்கு ஒரு அதீத பற்று ஈர்ப்பு இருக்குது, இருந்திருக்குது. அது வந்து இறுதி யுத்தத்தில் இந்த அழிவை பார்த்து சகித்து கொள்ள முடியாது. கடைசியாக தம்பி பாலச்சந்திரன் இறந்தபோது அவங்களால் இது பண்ண முடியாமல் ஒரு நாள் நான் பட்டினி போராட்டம் வச்சுருக்கேன் திருச்சியில். அந்த பட்டினி போராட்டத்தப்போ எனக்கு எடுத்து பேசினாங்க. பேசி இந்த மாதிரி எனக்கு பெரிய இது இந்த இதில் நானும் உங்கள் இயக்கத்தோடு சேர்ந்து போராடணும்னு நினைக்கிறேன் அப்படிங்கும்போது ஒரு பெண் அப்படி எடுத்து பேசுனது, சென்னையில் நான் சட்டக்கல்லூரியில் படிச்சுக்கிட்டு இருக்கிறேன், எனக்கு இப்படின்னா இவருடைய மகன், நான் போராடணும் அப்படின்னு உங்களோட சேர்ந்து போராடணும் போது நமக்கு பெரிய இதாகிடுது. ஸோ அந்த இதில் அவங்க சரி நான் சென்னைக்கு வந்தோன்னே சந்திக்கலாங்க அப்படிங்கிறேன். அப்போ மறந்துட்டேன் நான், சந்திக்கலான்னு சொன்னீங்க, நேரமே கொடுக்கலையே அப்படின்னும் போது அப்புறம் மறுபடியும் சந்திக்கிறோம், பேசுகிறோம். ஆணும் பெண்ணும் இணைந்து தான் சமூக மாற்றத்தை ஏற்படுத்த முடியும்னு என்னுடைய தலைவர் சொல்கிறார், தேசிய தலைவர். இப்போ அது மாதிரி ஒத்த புரிதல் உள்ள இந்த மண்ணையும் மக்களையும் அதிகமாக நேசிக்கிற இரண்டு பேரும் இணைஞ்சு பயணிக்கிறது சரியாக இருக்கும்னு நினச்சி முடிவெடுத்தோம். யாருக்கு எத்துக்கிட்டு யாரை பேசுகிறீங்க? எங்களை பொறுத்த வரைக்கும் நாங்கள் பொதுவான பிள்ளைகள். எங்களுக்கு சாதி மத உணர்வு இல்லை. சாதி மத உணர்வை சாகடிச்சுட்டு தான் நாங்கள் தமிழர் என்ற உணர்வோடு மேலெழுந்து வர்றோம். அப்போ எங்களை போய் மறுபடியும் அதுக்குள்ளே இழுத்து இதுக்கு சொல்லு அதுக்கு நில்லு அப்படின்னா நாங்கள் சொல்ல முடியாது. இது இரண்டு பக்கம் கூர்மையான கத்தி தம்பி, எதிர்த்த மாதிரி நிற்கிறவனையும் குத்துது, எடுத்தவனையும் குத்துது. இது கவனமாக கையாள வேண்டிய ஒன்று. தன் சாதி வாக்கை மட்டுமே நம்பி நிற்கிற பிள்ளைகளாக நாங்கள் இல்லை. நாங்கள் ஒட்டுமொத்த தமிழ் தேசியத்திற்கான அரசியல் பேர் இயக்கமாக வரணும்னு நினைக்கிறோம். இளவரசன் மரணத்தை பாமக இருக்கிறவங்களாம் கொண்டாடிட்டாங்களா, சந்தோஷப்பட்டிருப்பாங்கன்ற அவங்களுக்குமே வருத்தம் இருக்கும். இளவரசனே சொல்லலையா திவ்யாவை காதலிக்கிறதுக்கு அதிகமாக உதவிய வன்னிய நண்பர்கள் தான் சொல்லலையா? ஒரு தமிழ் தேசியனத்தில் இரண்டு பெரிய சாதி சமூகம் சொந்த ரத்தங்களுக்குள்ளே அது நடக்கிற பிரச்சனை. அதை வந்து இரு பக்கமும் கொம்பு சீவிட்டு குத்த விட்டு வேடிக்கை பார்க்குறது வந்து எப்படி சரியாக இருக்கும்னு நினைக்கிறீங்க? இப்போ எங்கள் வீட்டில் ஒரு சாவு அப்படின்னா, எதிர்த்த வீட்டில் ஒரு சாவுன்னா இது எப்படி எனக்கு மகிழ்ச்சிகரமாக இருக்கும்? இதை வந்து ரொம்ப வருத்தத்தோடும் கவலையோடும் வேதனையோடும் இதை அணுகி இதை சரி செய்ய வேண்டிய பிரச்சனை அது. இதை போய் கருத்து சொல்லு, இதுக்கு ஒரு அறிக்கை விடு, இது எதிர்த்து பேசு இப்படிங்கிறது தான் இந்த மிக பிழையானது அது.
இது வந்து ஒரு ஜனநாயக நாட்டில் உரிமை பறிப்பாக தான் நான் பார்க்குறேன். இப்போ எங்கள் அப்பா மணிவண்ணன் அவங்களுக்கு இரங்கல் கூட்டம் விழுப்புரத்தில் நடத்த மறுக்கிறாங்க. என்னுடைய அக்கா ஒரு ஒரு இடைமேடை கடை திறந்தாங்க, அதை திறக்க அனுமதி மறுக்கிறாங்கிறத அதை நான் ஏற்கிறேன். அங்கே நூற்றி நாற்பத்தி நாலு தடை உத்தரவு இருக்குது. இப்போ ஒரு சாதிய என்ன சொல்கிறது, ஒரு ஒரு சிக்கல் இருக்குது. இப்போ அந்த இடத்துல நீங்கள் வந்து பேசிட்டு போறீங்க, உங்களால் சிக்கல் இல்லை. நீங்கள் பேசிட்டு போனதுக்கு பிறகு மற்ற அமைப்புகள் எங்களுக்கும் அது மாதிரி அனுமதி கொடுங்கன்னு கேட்டு கேட்பாங்க. அது வீணான நெருக்கடிகளை எங்களுக்கு தரும். அதனால் நீங்கள் புரிந்து கொண்டு அதை தவிர்த்து கொள்ளுங்கன்னு சொன்னாங்க. ஆனால் அதை முதவே சொல்லியிருக்கணும். துண்டறிக்கை அடித்து சுவரொட்டி ஒட்டி மண்டபத்தை, அதுக்கு வெளி பொதுக்கூட்டத்துக்கு நாங்களே விரும்பலை, ஏன்னா அந்த மாதிரி தடை இருக்குன்னு. அது எல்லாம் செஞ்சிட்ட பிறகு கொடியேற்றதுக்கு கொடிமரம் நட்டு எல்லாம் பண்ணிட்ட பிறகு காலையில் உள்ளே நுழையக்கூடாது, உங்களுக்கு அனுமதி இல்லை அப்படின்லாம் சொல்கிறதெல்லாம் அது ரொம்ப இது ஒரு கொடுமையான அராஜகமாக தான் நான் பார்க்குறேன். பிரபாகரனை தூக்கிலிடணும்னு சொன்ன ஜெயலலிதாவை ஆதரிக்கிறார்கள் என்று அண்ணன் திருமாவளவன் பேசுகிறாங்க. அப்போ தூக்கிலிடணும்னு சுப்ர தீர்மானம் போடும்போது அவங்க கூட்டணியில் அண்ணன் இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் பிரபாகரனை தூக்கிலிடணும்னு சொல்லி இங்கே கொண்டாந்து தீர்மானம் போட்டாங்க பாருங்க. அப்போ எதிர்கட்சி தலைவராக ஐயா கலைஞர் இருக்கிறாங்க. எந்திரிச்சு போயிட்டாரா? எந்திரிச்சு போனாரா தம்பி? எதிர்த்து பேசினாரா தம்பி? நடுநிலை வகிக்கிறோம் நாங்கள். எப்படியே இதெல்லாம் பேசக்கூடாது. இந்த சிறுபிள்ளைத்தனமான அரசியலை வந்து இந்த தலைமுறை பிள்ளைகள்கிட்ட பேசிட்டு கூடாது, அப்படி சொல்லக்கூடாது. பிரபாகரனை தூக்கில போட சொன்ன ஜெயலலிதாவை நாங்கள் ஆதரிக்கல. என் இன மொத்தத்தின் தூக்கில போட்ட கருணா இந்த ஜெ காங்கிரஸையும் அதுக்கு துணை நின்ன திமுகவையும் எதிர்க்கிறோம். இவ்வளவுதான். நீங்கள் ஜெயலலிதாவை என்ன ஆதரிச்சு ஜெயலலிதாவை முதலமைச்சர் ஆக்குவோம் பிரதமர் ஆக்குவோம் நாங்கள் பேசிட்டு இருக்கிறோமா என்ன? எங்கேயாவது ஒரு இடத்துல seeman பெரியாரை இங்கே திட்டிட்டீங்க, ஈழத்தாயின்னு இங்கே ஜெயலலிதாவை சொல்லிட்டீங்க, காட்ட சொல்லு. கட்சியை கலைச்சி விட்டு நான் திரைப்படம் எடுக்க போகிறேன், வேற வேலைக்கு போகிறேன். சும்மா எதையாவது பேசணும்ல. ஈழத்தாயின்னு சொல்லிட்டாரு, இவர் இதுன்னு சொல்லிட்டாரு. நான் கருணாநிதி தமிழ் இனத்துக்கு தலைவனாக இருக்கலாம், ஜெயலலிதா தாயாக இருக்கக்கூடாதா? சொல்லுங்க பார்ப்போம். எனக்கு என்ன தம்பி இருக்குது? அவங்களுக்கு என்ன, நான் என்ன இருக்குது எனக்கு? யாரும் நான் சாப்பிட்ற சோத்தில் மண்ணள்ளி போடல, என் சொத்தை வரும் பறிச்சுக்கல, எனக்கு எதுக்கணும்னு இல்லை, ஆதரிக்கணும்னு ஒன்றும் இல்லை. எனக்கு என் மண்ணுக்கும் மக்களுக்கும் உண்மையாக இருக்கிறவனை ஆதரிப்பேன். சரின்னா சரின்னு சொல்லுவேன், இல்லைன்னா இல்லைங்க. என்ன அதில் என்ன சிரமம் இருக்கு? ஈஸியாங்கிறீங்க. விஜயகாந்துக்கு இருக்குது. என்ன தம்பி நீங்கள் போயிட்டு இருக்கிறீங்க? நீங்கள் என்ன சொல்றீங்க? நாங்கள்லாம் நீங்கள் என்ன முதலமைச்சர் ஆகிறேன்ட்டாரு, அது என்ன அவ்வளவுதான்? எம்ஜிஆர் கருணாநிதி ஜெயலலிதாவால் ஆயிரம் முடியும், ஸ்டாலின் ஆயிரம் முடியுது, seeman னால் ஆயிரம் முடியாது தம்பி. தம்பி விஜயகாந்த் முதலமைச்சராகலாம், seeman ஆகக்கூடாதா தம்பி?
இங்க பாருங்க, அப்படி சிந்திக்க கூடாது. இந்த மண்ணின் பிள்ளைகள் எங்களுக்கு இந்த மண்ணை ஆளுகிற கனவு கூட இருக்கக்கூடாது நீங்க நினைச்சீங்கன்னா அது மாதிரி ஒரு துரோகம், ஒரு அயோக்கியத்தனம் உலகத்துல கிடையாது. நான் ஆள்றேன் வீழ்றேன், ஆனால் இன்னொரு தலைமுறைக்கு நம்பிக்கைவாத விதைக்கிறேன்ல. நீங்க என்ன தம்பி, கருணாநிதி ஜெயலலிதா எம்ஜிஆர் இருந்த நாடு நெடுமாறன்ட்டேன் நல்ல கண்டு இருந்தா உருப்பட்டிருக்கும் தம்பி. நீங்க என்ன பேசிட்டு இருக்கிறீங்க? நீங்க இப்படியா சிந்திப்பீங்க? நீங்க என்ன என்ன என்னென்ன நீங்க முதல என்ன முதலமைச்சர் ஆக முடியுமா இல்லையா? பத்து வருஷம் கழிச்சு எழுதி வச்சுக்க, நீ என்னை நீ சந்திக்கத்தானே போற? என்ன நீ பேசிட்டுக்கிற? நாங்க ஆளாம வேற எவன் ஆள்றது? சரி, என்னை விட இந்த மண்ணை ஆளுகிற உரிமை எவனுக்கு இருக்குன்னு சொல்லு, தகுதி இருக்குன்னு சொல்லு, விட்டு கொடுக்குறோம். தம்பி எனக்கு தெரிஞ்ச வர தம்பி, இப்போ எங்கள் அண்ணன் இருக்கிறாரு இல்லை, இந்த விவாதத்துக்கெல்லாம் நீங்கள் போக வேண்டியதில்லை. பயிற்சி சாதா பயிற்சி எடுக்கும்போது கூட தலைக்கவசம் இல்லாமல் களத்தில் நிற்க மாட்டார் அவர். எனக்கு பயிற்சி கொடுக்கும்போது கூட அவர் தலைக்கவசம் இல்லாமல் நின்னதில்லை. போர்க்களத்தில் அந்த புல்லட் ஜாக்கெட் இல்லாமல் அவர் நிற்க மாட்டார். அந்த பாம், அந்த ஜாக்கெட் பாம் இல்லாமல் நிற்க மாட்டார். சாக்ஸ் வரைக்கும் வெடிமருந்து நிரப்பியிருக்கும். முப்பது மீட்டருக்கு ஒரு இடத்துல ஒரு அதிர்வு ஏற்படுத்திங்கன்னா வெடிச்சிடும் அது. குறைஞ்சது இரநூறு பேருக்கு மேலே எங்கள் அண்ணனை சுற்றி நிற்பான் பெட்ரோல் கேனோட. ஒருவேளை எங்கள் அண்ணன் செத்திருந்தால் சாம்பலாக்கிட்டு தான் நகர்ந்திருப்பேன். அவர் மட்டும் அனாதையாக செத்து போகிறதுக்குன்னா எவனுமே இல்லாமையா போயிட்டான். இப்போ எங்கள் அண்ணனுக்கு வந்து கரிகாலன்னு ஒரு பேர் இருக்குது தம்பி. கரிகாலன்னு ஒரு பேர் இருக்குது. ஏன் கரிகாலன்னு பேர் இருக்குது? சண்டையில் கால் கறி இருக்குது. அவன் காட்டுற காலில் எங்கே கறி இருக்குது? சில இதில் வந்து நீங்கள் அவர் சொல்கிறாங்கன்னா விட்டுறணும். அது போய் நீங்கள் அவன் சொல்கிறான்னு பண்ண ராஜபக்சே சொல்கிறதெல்லாம் நம்புறீங்க, இப்போ நாங்கள் சொல்கிறதெல்லாம் நம்ப நீங்கள் வந்து இங்கே பாருங்கள், அந்த இடத்துக்கு வரல. இல்லைன்னு நினச்சாலும் நாங்கள் இருக்கோம். இங்கே பாருங்கள், எங்கள் அண்ணன் இருக்கும்போது என்ன நாங்கள் செஞ்சோமோ இப்போ அவர் இருக்கிறாருன்னு நினச்சி நாங்கள் செஞ்சுட்டு போயிட்டு இருக்கிறோம் தம்பி. பிரபாகரன் என்கிறவன் வந்து ஒரு கை, ரெண்டு காலு, ரெண்டு கை, ஒரு தலை, கண்ணு, மூக்குள்ள ஒரு ஒரு உருவம்னு நீங்கள் நினைக்கக்கூடாது தம்பி. ஒரு தமிழ் தேசிய இனத்தின் உயிர், அவன் ஒரு ஆன்ம பலம் இருக்கிறான்னு நம்பிக்கையோடு இந்த மக்கள் நகரும் போது நீங்கள் அதை விட்டுறணும். அதை பிடிச்சிக்கிட்டு இருக்கிறாரா இல்லையா இதெல்லாம் பேசிட்டு கூடாது. எங்கள் அண்ணன் எதுவுமே கொடுக்கல. நான் தான் எங்கள் அண்ணனுக்கு கடிகாரம் கொடுத்தேன். அவர் பதிலுக்கு எனக்கு ஒரு கடிகாரம் கொடுத்தாரு. நான் சேகுவார படம் கொடுத்தேன். எங்கள் அண்ணன் எனக்கு கொடுத்தது ஒரு கத்தி, உன் பாதுகாப்புக்கு வச்சுக்கணும். யாரை கொடுத்ததில்ல, ஒன்றும் இல்லை, ஒரு கடிகாரம் கொடுத்தாரு, அது வச்சுருக்கேன். வேறு ஒன்றுமே எனக்கு தரல. எனக்கு தந்ததெல்லாம் என்ன? வீரம், மானம், உணர்வு, போர்க்குணம், இதெல்லாம் தான் எனக்கு அவர் கற்று கொடுத்தது. எனக்கு என்ன காசு எங்கே யார் பணத்தை கட்டி பிடிச்ச அழுத இனமல்ல இன மக்கள் எனக்கு பணத்தை அனுப்பிட்டா படுத்து கிடப்பேன். சும்மா பேசுவான், அது நம்மளும் கேட்டுக்கிற வேண்டியதான்.
இதை போய் நம்ம என்ன செய்ய முடியும் தம்பி? இது வந்து எங்கள் அண்ணன் சொன்னது, விமர்சனம் எப்போதும் வெறும் சொற்கள் தானே ஒழிய நம்மளை காயப்படுத்தும் கற்கள் அல்ல. அதை கடந்து போயிடணும். தந்தை பெரியாரையும் தலைவர் பிரபாகரனையும் தாண்டிய தலைவன் இங்கே ஒருத்தன் இல்லையே, காமராஜரை தாண்டி ஒரு தலைவன் இல்லையே இங்கே. இதை இல்லாமல் நம்ம பொருள்படுத்த முடியும்? பொழுது போகாதான் வேணும் தண்ணியை போட்டு தம்மை பிடிச்சிக்கிட்டு சும்மா உட்காந்து விட்டு எழுதிக்கிட்டு இருப்பேன். மக்களுக்கு முன்னாடி வந்து seeman அயோக்கியன்னு பேசு, அது பேச துணிவு இருக்காது எனக்கும். அதையெல்லாம் நம்ம ஒரு பெருசாக எடுத்துக்கிறது இல்லை. நான் என் தம்பிகளையும் இதுக்கு பதில் சொல்லுங்கன்னு, இதுக்கு எழுதக்கூடாதுன்னு நான் சொல்லியிருக்கேன். இது நம்ம வேலை இல்லை.